Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களை பார்க்கவும் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவர் பாராட்டின கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை தர விரும்புகிறார். ஆதியாகமம் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், Genesis chapter 43 verse 2. இதோ உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு உம்மிடத்தில் வந்திருக்கிறார் என்று யாக்கோபுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது இஸ்ரவேல் தன்னை திடப்படுத்தி கொண்டு கட்டிலின் மேல் உட்கார்ந்தான். யோசிச்சு பாருங்க, இதை கேட்கும்போது எப்படி இருக்கும்? உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு உம்மிடத்தில் வந்திருக்கிறார் அப்படின்னும் போது, எவ்வளோ வருஷம் கழிச்சு நான் என் பிள்ளைய பார்க்க போறேன், எவ்வளோ வருஷம் கழிச்சு என் பிள்ளை என்ன பார்க்க போறாரு. 17 வயசுல நான் பார்த்த பிள்ளை இப்ப என் பிள்ளை எப்படி இருக்கும்? 23 வருஷம் ஆச்சு, என் பிள்ளை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். பல வருடங்கள் கழித்து தன் பிள்ளையை பார்க்கிறார், பல வருடம் கழித்து பிள்ளை தகப்பனை பார்க்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில பல வருடம் கழித்து சில ஆசீர்வாதத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். பல வருடம் கழித்து பார்க்கக்கூடிய சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. எத்தனையோ வருஷத்துக்கு முன்ன இந்த பிளஸிங்கை பார்த்தேன், இனிமேல் நான் பார்ப்பேனா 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 பார்ப்பேனா, பார்க்காம என் கண்ணை மூடிடுவேனா? இல்லை அண்ணா அக்கா, உங்களுக்கு தந்த வாக்கு தத்தத்தை பார்த்து தான் மூடுவீங்க. வருடங்கள் உருண்டாலும் வாக்கு தத்தங்கள் பண்ணின கர்த்தர் உண்மை உள்ளவர். அன்னைக்கு 17 வயசுல நீங்க பார்க்க யாக்கோபு யோசேப்பு பார்க்கும்போது சின்ன பிள்ளையா பார்த்தாரு, ஆகாரத்தை கொண்டு போற பிள்ளையா பார்த்தாரு, செல்ல பிள்ளையா பார்த்தாரு. இப்போ தேசத்தின் அதிபதியா பார்க்க போறாரு. அன்னைக்கு பார்த்த நிலை வேற, இன்னைக்கு பார்க்க போற நிலை வேற. உயர்த்தி நம்மளெல்லாம் கர்த்தர் உயர்த்தி வைத்து மத்தவங்களுக்கு காட்டுவார். நம்மள கர்த்தர் உயர்த்தி வைத்து மத்தவங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். சில கண்ணுக்கு நம்மளை உயர்த்தி வைத்த பிற்பாடு தான் காட்டணும்னே கர்த்தர் எழுதி வச்சிருப்பார். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆகையினால உங்க கண்ணுக்கு மத்தியில நம்ம கேவலமா ஏளனமா கேவலமா ஏளனமா என்ன படுறனே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உயர்த்தி வைத்து பின்பு உங்களை அவர்கள் கண்களுக்கு காண்பித்து கொடுப்பார். உங்களை உயர்த்துற வரைக்கும் உங்களை மறைச்சே வைப்பார், என்னையும் மறைச்சு வைப்பார். That's a prophetic word God wants to talk to you. So எல்லாம் கரெக்டா செய்யறார். எழுதி சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் கரெக்டா செய்யறார், கரெக்டா செய்யறார், கரெக்டா செய்யறார். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நல்ல செய்தி வருவதாக. யார் வியாதியோடு இருக்கிறீங்களோ, I command it in Jesus name, be heal, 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 Jesus name. இயேசு நாமத்தில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. Have a blessed day.